அவைக்கு வணக்கம். என் பெயர் லெனின் பிரபா. நான் 5ஆம் வகுப்பு இ பிரிவு படிக்கின்றேன். நான் இப்பொழுது கல்வியின் சிறப்பை பற்றி பேச வந்துள்ளேன். இன்று காமராஜர் பிறந்த நாள். இந்நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் கல்வியின் சிறப்பை பற்றி பேசுவது மிகவும் பொருத்தமானது. ஏனெனில் கல்வியும் காமராஜரும் பிரிக்க முடியாத நாணயத்தின் இரு பக்கங்கள். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்றார் வள்ளுவர். கல்வி செல்வம் பெருகினால் நாட்டின் வளம் பெருகும், மூட நம்பிக்கைகள் ஒழிந்து நாடு முன்னேற்றம் அடையும். அதனால்தான் காமராஜர் 1 மைல் தொலைவிற்குள் ஆரம்ப பள்ளி, 3 மைல் தொலைவிற்குள் துவக்கப் பள்ளி, 5 மைல் தொலைவிற்குள் உயர்நிலை பள்ளி என பல ஆயிரம் பள்ளிகளை திறந்து லட்சக்கணக்கான கல்விமான்களை உருவாக்கினார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்றார் ஔவையார். ஆனால் காமராஜரோ படிக்கும் குழந்தைகள் யாரும் கல்விக்காக பிச்சை எடுக்க கூடாது என்று இலவச கல்வி திட்டத்தை வழங்கினார். செவிக்குணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் என்ற வள்ளுவரையும் தாண்டி காமராஜர் மதிய உணவு திட்டத்தை அளித்து குழந்தைகளின் வயிற்று பசியை ஆற்றிவிட்டு அறிவு பசிக்கு வழிவகுத்தார். இப்போது நம் தமிழக அரசு கல்வி ஊக்கத்தொகையும் அளிக்கிறது. நம்முடன் இருக்கும் உறவுகளோ நாம் சேர்த்த செல்வங்களோ ஏதாவது ஒரு நாள் நம்மை விட்டு போய்விடலாம். ஆனால் நாம் கற்ற கல்வி ஒருபோதும் நம்மை விட்டு போகாது. வாழ்நாள் முழுவதும் ஊன்றுகோலாய் ஏணியாய் நம்மை உயர்த்தும். நாம் இறந்த பின்பும் நாம் வாங்கிய பட்டமாய் நம் பெயரின் பின் நிற்கும். மற்றவர்க்கு இருக்குமிடம்தான் சிறப்பு, ஆனால் கற்றவர்களுக்கு செல்லுமிடமெல்லாம் சிறப்பு. இதற்கு உதாரணமாக கண் தெரியாத ஹெலன் கில்லர், காது கேட்காத தாமஸ் ஆல்வா எடிசன், நிமிர்ந்து கூட பார்க்க முடியாத ஸ்டீஃபன் வில்லியம் ஹாக்கிங்ஸ், இவர்களெல்லாம் உலக புகழ் பெற்றுள்ளார்கள் என்றால் அதற்கு காரணம் அவர்கள் கற்ற கல்விதான். ஏழையாய் பிறந்திட்ட சுந்தரம் பிச்சை அவர்கள் இன்று உலக பணக்காரர்கள் வரிசையில் ஒருவராக நிற்கிறார் என்றால் அதற்கு காரணமும் அவர் கற்ற கல்விதான். கடைக்கோடியில் பிறந்திட்ட அப்துல் கலாம் அவர்கள், சாதியால் ஒதுக்கப்பட்ட அம்பேத்கர், இவர்களெல்லாம் சாதித்துள்ளார்கள் என்றால் அதற்கு காரணமும் அவர் கற்ற கல்விதான்.
அடிமைக்கு அடிமையாயிருந்திட்ட பெண் சமுதாயம் இன்று தன்மானத்துடன் தலை நிமிர்ந்து வாழ்கிறது என்றால் அதற்கு காரணமும் அவர்கள் கற்ற கல்விதான். இறுதியாக, தமிழ் கற்றால் தமிழ் போல் அழியா புகழ் பெறலாம். ஆங்கிலத்தை உச்சரித்தால் அகிலத்தில் உயரலாம். கணக்கை கற்றால் விதியின் கணக்கையே திருத்தி எழுதலாம். அறிவியல் அறிந்தால் அண்டத்தை ஆளலாம். வரலாற்றை வாசித்தால் வரலாறு படைக்கலாம். என் கல்வி கண் திறந்திட்ட நல்லோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பெருந்தலைவரே, உங்கள் பிறந்த நாளில் பள்ளி பிள்ளைகள் நாங்கள் உறுதியேற்கிறோம். உங்கள் கொள்கை எங்கள் பாதையாக்குவோம். உங்கள் கனவை நினைவாக்கி காட்டுவோம். படித்த குற்றவாளிகளற்ற பண்பான சமுதாயத்தை உருவாக்க இந்திய நாள் கை கோர்ப்போம் என உறுதியேற்கிறோம். நன்றி, வணக்கம்.